தம்பி ஜடேஜா கையில என்னப்பா பேண்டு, இந்த பேண்டை சுத்தி இருக்கிறதுனால பால் ரொம்ப டேமேஜ் ஆகுது, பேண்டை கழட்டு, பேண்டை கழட்டினாதான் உன்னை நான் பால் போட விடுவேன் அப்படின்னு இன்னைக்கு மேட்ச்ல அம்பையர் இருக்கார்ல ரிச்சர்டு, அவரு ஜடேஜாவை பால் போட முடியாதபடி ஸ்டாப் பண்ணிட்டாரு. உடனே ஜடேஜா அம்பையர் கிட்ட சண்டைக்கு போறாரு. ஏங்க எனக்கு கையில அடிபட்டு இருக்கு, ரத்தம் வருது, அதனாலதான் அந்த பேண்டை நான் சுத்தி இருக்கிறேன் அப்படின்னு ஜடேஜா அந்த அம்பையர் கிட்ட பேசுறாரு. ஆனா அந்த அம்பையரு நீ பேண்டேஜை கழட்டினா மட்டும்தான் உன்னை பால் போட விடுவேன் அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டாரு. அடுத்து நம்ம இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா வந்து, ஏங்க கையில காயமாயிருக்கு, அதனாலதான் ஜடேஜா கையில வந்து பேண்ட் சுத்தி இருக்கிறான், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்பொழுது ஜடேஜா ரோஹித் சர்மாட்ட, ரோஹித் சர்மா விடுங்க, பேண்டை கழட்டுறேன், பேண்டை கழட்டினாலும் என்னால பால் போட முடியும் அப்படின்ட்டு பேண்டை கழட்டிட்டு ஜடேஜா பால் போடுறான். அதுக்கப்புறம் மார்னஸ், ஆஸ்திரேலியாவோட பேட்ஸ்மேன், ஃபேமஸான பேட்ஸ்மேன் மார்னஸ் விக்கெட்டை அப்பவே எடுக்கிறான். இந்த இன்னைக்கு மேட்ச்ல ரிச்சர்டு அதுக்கப்புறம் கிரீஸ் ரெண்டு பேர் தான் கேப் அம்பையரா இருக்கானுங்க. இந்த ரெண்டு அம்பையருமே எப்பவுமே நம்ம இந்தியா டீமு கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே தான் இருக்கானுங்க, இந்தியா ஜெயிக்க கூடாது அப்படின்ட்டு.